தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சம் இல்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குடலால் அபிராமி கடை கண்களே. என்ன நண்பர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, மீனத்திலே பிறந்து மின்னலாக வாழ்ந்து கொண்டிருக்கும் என் சொந்தங்களை உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். எத்தனையோ ஜாதகங்களை பார்த்துக்கிட்டே இருக்கோம், இன்னமும் ஒரு புடிப்படாமல் போய்கிட்டே இருக்கு. இப்போ புடிப்படணும். இனிமேல் நம்ம ஜோதிடத்தில் என்னன்னா, ஒரு ராசியை முன்னேற்றுவது தான் நம்மளுடைய வேலை. ஒரு ராசிக்காரவங்கன்னா அவங்களுக்கு முன்னேற்றணும், அதுதான் எங்களுடைய முழு கடமை. ஏன்னா எங்களை நம்பி நீங்கள் பார்க்குறீங்க, என்கிட்ட பேசுறீங்க, என்னை நம்புறீங்க, அப்போ உங்களுக்கு நான் ஏதாவது ஒரு உதவி செய்யணுமா வேணாமா? அப்போ உங்கள் பயணத்தை நீங்கள் எப்படி ஆரம்பிக்கணும்னு நான் சொல்ல போகிறேன். அந்த பயணம் நல்லா இருந்ததுன்னா வாழ்க்கை நல்லா இருக்க போகுது. இதுதான் உங்க பயணம், இதுதான் உங்க வாழ்க்கை அப்படின்னு கொண்டு போக போறோம். அப்ப இந்த பயணம் சரியாக இருப்பதற்கு, இந்த வாழ்க்கை சரியாக இருப்பதற்கு கடவுளை நம்புவோம். இப்போ இந்த பயணமும் வாழ்க்கை நல்லா அமையணும்னா நமக்கு கிரகங்கள் முதல்ல சாதகமா இருக்கணும். உங்க ராசியில எப்படி கிரகங்கள் இருக்குன்னு ஒரு தடவை பார்த்துருவோம், செக்அப் பண்ணிடுவோம். அதுக்கு பிறகு உங்க பயணத்தை நீங்க முடிவு பண்ணலாம். இப்படி பண்ணா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது நம்மளோட சஜஷன். ஓகேவா? உள்ள போலாமா? இப்ப பாருங்க, உங்க ராசி கட்டத்தை ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிறோம். ஏன்னாங்க கிரகங்கள் தானங்க முக்கியம். கிரகங்கள் தானே நமக்கு வந்து நல்லது கெட்டதை கொடுக்குது. கிரகங்கள் தானே நம்மளை வந்து இந்த நிமிஷம் நிம்மதியா வைக்கலாமா வேணாமா முடிவு பண்ணுது. இந்த உலகம் தானே, இந்த பிரபஞ்சம் தானே. சொல்லுங்க, ஒரு வெளியில போய் நிக்கிறோம், வெயில் அடிக்குது, பயங்கரமா வெயில் அடிக்குது, அப்படியே எரியுது. இப்ப நல்ல கவனிங்க, யார் எரிக்க வைக்கிறார்கள்? வெயில், சூரியன், இயற்கை, அவ்வளவுதான் கிரகம். தெரியுதா? அதே நிழலுக்கு வந்து நிக்கிறோம். இப்ப யார் நமக்கு சந்தோஷம் கொடுக்குறாங்க? இயற்கை. இதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். இதுல நாம என்ன பண்ணோம்? ஒண்ணுமே பண்ணல. வெயில போய் நின்னோம், அப்புறம் நிழல்ல வந்து நிக்கிறோம். இப்ப நாம என்ன பண்ணணும்? வெயில் அடிக்கும் போது வெயில்ல போய் நிக்க கூடாது. புரியுதுங்களா? இதை ஏன் நம்மளால உணர முடியல? இதை உணர்ந்துட்டோம்னாலே நமக்கு சக்சஸ் ஆயிடலாமே. வெயிலுடைய தன்மை சுடுறது, நிழலுடைய தன்மை குளுமையை கொடுக்கறது. நமக்கு குளுமை வேணும்னா நம்ம நிழல்ல தானே நிற்கணும். ஆனால் கடமை செய்யும் போது வெயில நிற்க வேண்டியதாக இருக்குங்க. நான் நிறைய காவல் நண்பர்களை பார்ப்பேன், காவல்துறை நண்பர்களை. சில பேர் விஐபிகள்லாம் வரும்பொழுது பார்த்தீங்கன்னா ராப்பகல் வராமல் அந்த காவல்துறை நண்பர்கள் நிற்பாங்க. நான் இப்போ இடையில ஒரு தடவை இது போனேன், காரைக்குடி வரைக்கும் போனேன். அப்போ பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினத்துலேருந்து காரைக்குடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த காவல்துறை நண்பர்கள் அங்கங்கே நின்றுக்கிட்டே இருந்தாங்க. வெயில், ரொம்ப கடுமையான வெயில். அப்புறம் இரவுல நிற்கிறாங்க. நான் திருச்சி, அதாவது புதுக்கோட்டை ரோட்டில் போகும்போது இரவு நேரம், அந்த நேரத்தில் நிற்கிறாங்க. அப்போ என்னன்னு எனக்கு தெரியல. அப்போ யாரோ விஐபி போகிறாங்க. அது மாதிரி திருப்பி மறுநாள் பார்த்தீங்கன்னா மதுரை பக்கம் பார்த்தீங்கன்னா அது மாதிரி நிற்கிறாங்க, திருச்சி பக்கம். என்னன்னு எங்களுக்கு புரியல. அப்போ யாரோ விஐபி போகிறாங்க. ஆனால் அந்த காவல்துறை நண்பர்களை நினைச்சு பாருங்க நீங்க எல்லாருமே.
எங்கேயோ நிக்கிறாங்க. அந்த இடத்துல ஒரு காக்கா கிடையாது, குருவி கிடையாதுன்னு சொல்லுவாங்க. ஒரு இருட்டு நேரத்துல நிக்கிறாங்க, அவங்க மட்டும்தான் நிக்கிறாங்க. இந்த செல்போன் தான் இப்ப அவங்களுக்கு துணையா இருக்கு. அப்ப இந்த கிரகங்கள் வந்து அவர்களை இப்படி கஷ்டப்படுத்துதா? இல்லைங்க, கஷ்டப்படுத்தல, அவங்கள பலப்படுத்துது. இப்போ அவங்கள பலப்படுத்துது. நாம அவங்களுக்கு இப்ப நல்லது செய்யணும். என்னைக்குமே சொல்றாங்க, காவல்துறையில இருக்கக்கூடியவர்கள் வாழ்க்கை ரொம்ப கஷ்டம். அவங்க வந்து அவங்களுடைய பிரவேசி, அவங்களுடைய சொந்த விஷயங்களை விட்டுட்டு தான் அங்க நிக்க முடியும். நினைச்சு பாருங்க. நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன். உங்களுக்கு அதுல ஃபீலிங்ஸ் இருக்கான்னு எனக்கு தெரியல. உண்மையிலேயே நம்ம எல்லாருமே ஃபீல் பண்ணணும். அப்படி எதுக்கு இந்த வார்த்தையை நான் சொல்றேன்னா, கிரகங்கள் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுதா சப்போர்ட் பண்ணலையா அப்படிங்கிறத விட கிரகம் என்ன நினைக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நாம நடந்துக்கணும். இப்போ நான் சொன்ன பார்த்தீங்களா, இரவு நேரத்தில் ஒரு காவல் அதிகாரி அங்க இடத்துல நிக்கிறாரு, யாரும் இல்லாத இடம். ஆனா அவர் அந்த இடத்துல ஒரு செல்போன் வச்சுட்டு பார்த்துட்டு இருக்காரு பாருங்களேன், அதுதான் சப்போர்ட் அவருக்கு, அதுதான் சப்போர்ட். அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டா, கிரகங்கள் சார்பாக கிரகம் என்ன நினைக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இருக்கணும். வெயில்ல போய் நிக்கணும் அப்படின்னா கடமை இருந்தா தான் நிக்கணும். கடமை இல்லைன்னா அதுல போய் நிக்க வேண்டாம். கடமை இருக்கும் போது நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நிக்கணும். இவ்வளவுதான் செய்தி. இதை மீனராசி புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா பல நேரங்கள்ல மீனராசிக்கு இது மாதிரி எதிர்மறை விஷயங்கள் நடக்குது. அதனால ரொம்ப சிரமப்படுறீங்க, ரொம்ப மன கஷ்டப்படுறீங்க. அதனால என்ன செய்யறதுனே இனம் புரியாம ஒரு நல்ல உறவுகள் கூட நம்மளை இப்படி தூக்கி எறிஞ்சிச்சே, இப்படி பேசுறாங்களே அப்படின்னு தோணுது. நம்மளால இந்த கட்டத்துக்குள்ள முயற்சி பண்ண முடியலையே, மூழ்கடிக்கப்படுறோமே அப்படின்னு தோணுது. நிறைய நேரம் ஃபீலிங்ஸ்குள்ளதான் அதிகமா சிக்கி இருக்கக்கூடிய ஜாதகமாக மீனராசிக்காரர்கள் இருக்கீங்க. ஃபீலிங்ஸ், எல்லா ஃபீலிங்ஸும் உங்களுக்கு உண்டு. அப்ப இதெல்லாம் எதனால நடக்குது? ரெண்டு விஷயம் ஃபர்ஸ்ட் சொல்றேன். உங்களுக்கு எந்த கிரகங்கள் சப்போர்ட்டா இருந்தா நல்லது நடக்கும்னா, உங்களுக்கு சூரியன் உங்க ஜாதகத்துல இருந்தா யோகம். உங்களுக்கு பெரிய பணக்காரர்களுடைய பழக்க வழக்கங்கள் கிடைக்கும், அரசியல் தலைவர்கள் பழக்க வழக்கம் கிடைக்கும், பேர் புகழ் கௌரவம் கிடைக்கும். சூரியன் உங்களுக்கு நட்பு பற்று உங்க ராசியில இருந்தாலோ, இல்ல உங்க ஜாதகத்துல சூரியன் நட்பு பெற்றிருந்தாலோ, உங்க ஜாதகத்திலேயே சூரியன் நட்பு பெற்றிருந்தா யோகம், உங்க ராசியிலே இருந்தா இன்னும் யோகம். உங்களுக்கு கண்டிப்பா பேர் புகழ் கௌரவம் கண்டிப்பா கிடைக்கும். நீங்க உயர்ந்த ஒரு நிலையை அடைந்தே தீர வேண்டும் மீனராசி. அடுத்தது சந்திர பகவான் உங்களுக்கு நட்பு பெற்றிருக்கிறார், அது பெரிய யோகம். உங்களால கண்டிப்பா இன்னைக்கு நாள சந்தோஷம் ஆக்க முடியுமா முடியாதான்னு கண்டுபிடிக்க முடியும். அதை மீறியும் ஏன் இந்த சந்தோஷம் குறையுதுன்னா, உங்களுக்கு இரவு நேரம் ஆயிடுச்சுனாலே குழப்பம் வந்துடும். அந்த குழப்பத்தில் தான் தெளிவு ஏற்படும். ஒரு இரவு பொழுதை மட்டும் இந்த மீனராசிக்காரவங்க கடக்கிறது பெரிய கஷ்டமா இருக்கும். அதுல கடுமையா உழைக்க வேண்டிய, நிறைய பேர் இரவுல உழைக்க வேண்டிய கட்டாயம் மீனராசிக்கு வரும். அப்படின்னா மூளை வேலை செய்யும், மூளை தூங்கவே தூங்காது.
அந்த சிந்தனையை காலையில செயல்படுத்தினாதான் வெற்றி பெறும். நீங்க இரவு என்ன யோசிக்கிறீங்களோ அதை காலையில செயல்படுத்துங்க, கண்டிப்பா சக்சஸ் ஆயிடுவீங்க. சந்திரன் அந்த அளவுக்கு நட்பு உங்களுக்கு ஒரு உதவி பண்றாரு. ஆனா உங்களுக்கு அங்காரகன் பகை. நீங்க பூமி சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணீங்கன்னா, பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பண்ணும்போது உங்களுக்கு நிறைய டிராபேக்கை சந்திச்சு தான் சக்சஸ் பண்ண முடியும். அது மாதிரி மருத்துவம் சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணும்போது நிறைய டிராபேக்கை சந்திக்கணும். சில பேர்லாம் ஹாஸ்பிட்டல் கட்டியிருப்பாங்க, டாக்டருக்கு படிச்சுட்டு ஹாஸ்பிட்டல் கட்டியிருப்பாங்க மீனராசிக்காரவங்க. அவங்க பார்த்தீங்கன்னா கடன்ல இருக்கும், மருத்துவத்துறையில கடன்ல இருப்பாங்க, சம்பளமே கொடுக்க முடியாது, அது மாதிரிலாம் இருப்பாங்க. நீங்க கேட்கலாம், என்னங்க அவ்வளவு பெரிய ஹாஸ்பிட்டல்ல கடன்ல இருப்பாரு அப்படின்னு. அவங்கள்ட்ட போய் கேளுங்க, அவங்களுக்கு தான் தெரியும். இதுதான் உண்மை. அப்ப வந்து செவ்வாய் என்ன பண்றாரு, பகை பெற்றிருக்கிறதுனால நம்மள டென்ஷனாவே வச்சிருப்பாரு. அதே மாதிரி மீனராசிக்காரவங்களுக்கு புதன் நீசம். இப்போ ஒரு அம்மா இருக்கிறாங்க, அவங்க இன்னைக்கு இந்த குழம்பு வைக்கணும்னு ஆசைப்படுறாங்க, வீட்டில் உள்ளவங்களுக்கு இதை செஞ்சு கொடுக்கணும்னு. அதே வீட்டில் இன்னொருத்தவங்க வந்து அந்த குழம்பு வைக்கக்கூடாதுன்னு போர்க்களமே பண்ணுவாங்க. இப்ப வேற வழியே இல்லாம அவங்க நினைச்சதை நடத்த முடியாது. இப்போ புதன் நீசம் சாதாரணமா நான் சொல்றேன். இதே ஒரு வீட்டில் ஒருத்தவங்க புதன், இப்ப வந்து மீனராசியில இருக்கீங்க, உங்க ராசியில புதன் இருக்கக்கூடாது. புதன் இருந்தால் உங்களுக்கு சிரமம். நல்லா பாத்துக்கங்க, உங்க ராசியில புதன் இருந்தார்னா சிரமம். ஏன்னா உங்களுடைய திட்டங்களை மற்றவங்க அபகரிச்சிருவாங்க. இதே புதன் வேற எந்த இடத்துலையும் பகை பெற்றும் இருக்கக்கூடாது. அதே உங்க ராசியில உங்க ஜாதகத்துல புதன் உச்சம் ஆட்சி பெற்றிருந்தார்னா யோகம். ஏன்னா உங்க புத்திசாலித்தனத்தை, உங்கள் அறிவை மற்றவர்கள் திருடி விடுவார்கள். உங்களாலதான் அந்த குடும்பம் நல்லா இருக்கும், ஆனா அது மற்றவங்களுக்கு தெரியாது. அதே மாதிரி உங்க ஜாதகத்துல பாத்தீங்கன்னா குரு ஆட்சி பெற்றிருந்தால் யோகம். சொல்லி கொடுக்கறது, வாதாடுறது, கணக்கு போடுறது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நிறைய குருமார்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. எப்பயாவது மனசு கஷ்டமா இருந்தா நல்ல குருவை தேர்ந்தெடுங்க, அந்த குரு கிட்ட பேசுங்க, அந்த குரு கிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க, அப்படியே சக்குன்னு பட்டர்ஃபிளை மாதிரி ஆயிடுவீங்க. குருவை சந்தோஷப்படுத்துங்க, உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். இதுதான் மீனராசி. அதுவும் குரு உங்க சொந்த வீட்டுல இருக்காரு, இல்ல தனுசு ராசியில இருக்காரு, இல்ல உங்களுக்கு ஜாதகத்துல குரு வந்து கடகராசியில இருக்காருன்னா இன்னும் யோகம். ஆனா உங்களுக்கு குரு மகரத்துல இருக்கக்கூடாது, இதை புரிஞ்சுக்கிங்க. அடுத்தது சுக்கிரன். இந்த சுக்கிரன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு உச்சம் பெற்றிருக்கிறார். இந்த உலகத்துல ஆசை இல்லாத மனுஷன் யாருங்க? யாருமே கிடையாது. அந்த ஆசையை நிறைவேற்றிக்க முடியும்னு சொல்லக்கூடிய மனுஷன்ல முதல் இடத்துல இருக்கிறவர்கள் மீனராசிக்காரர்கள். பணமே இருக்காது, 20 ரூபா தான் பணம் இருக்கும். அதுல போயிட்டு ஒரு 2 பரோட்டா சாப்பிட்டுட்டு நல்ல நிம்மதியா வர்றதுக்கு நிம்மதி வாய்ப்பு இருக்கும். அந்த ஆசையை நம்ம பயன்படுத்திக்கலாம்.
இல்லை ஒரு டீ சாப்பிட்டுட்டு வரலாம். என்ன முடியும்? இருப்பதை கொண்டு சிறப்பாக வாழ முடியும்னு நினைப்பு வரும். ஆனா அதே நேரத்துல போற இடத்துல நம்மளோட அடுத்த கட்ட முயற்சியை நம்ம அங்க துவங்குவோம். எல்லா இடத்துலையும் துவக்கத்தை கொள்ளக்கூடியவர்கள் மீனராசிக்காரர்கள். சுக்கிரன் மட்டும் உங்களுக்கு உச்சம் உங்க ராசியிலே இருக்காருன்னு வச்சுங்களேன், உங்க கட்டத்திலேயே சுக்கிரன் வந்து உங்க ராசியில் இருக்காருன்னா நீங்க தான் யோகவாதி. ஆனா உங்களுக்கு சுக்கிரன் வந்து கன்னி ராசியில போய் உட்காந்துடக்கூடாது. மீனராசிக்கு கன்னி ராசியில யோகம் சுக்கிரன் போய் உட்காந்துட்டாருன்னா உங்க ஆசை நிறைவேறதுக்கு படாத பாட நீங்க படணும். நல்லா செக் பண்ணிடுங்க. இப்பயும் எல்லாத்தையும் நீங்க வெரிஃபிகேஷன் பண்ணுறீங்க, எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு இனிமேல் லைஃபுக்குள்ள கரெக்டா போக போறோம். அடுத்தது பாருங்க, உங்க சனி உங்களுக்கு நட்பு, ராகுக்கு எது நட்பு, ஆயுள் பலம் நல்லா இருக்கும். சட்ட ரீதியான விஷயங்கள், எவ்வளவு பெரிய சட்ட விஷயத்தை நீங்க சமாளிச்சு வெளியில வந்துருவீங்க, எவ்வளவு பெரிய எதிரிகளையும் சமாளிச்சு வந்துருவீங்க. ஆனா சில பேர்லாம் நம்மள ஆட்டம் காட்டுவாங்க. எந்த ஆட்டத்துக்கு நீங்க பயப்படாதீங்க, எல்லா ஆட்டத்தையும் நீங்க பார்த்தாலும் இதை விடெல்லாம் உங்க அப்பா உங்க தாத்தா எல்லாம் பார்த்தம்பா அப்படின்னு சொல்லுங்க. வெளியில சொல்லாதீங்க, மனசுல தைரியத்தை விட்டுறக்கூடாது. தைரியம்ங்கிறது மீனத்திற்கு பிறந்தது. ஆனா வெளியில பயந்த மாதிரியே காட்டுங்க. திமிருங்கிறதே இருக்கக்கூடாதுன்னு காட்டணும், அவ்வளவுதான். குரு ஆட்சி பெற்ற இடத்துல இருப்பவர்கள் திமிராக இருக்கிறது வெளியில தெரியக்கூடாது. ஆனா தைரியம் இருக்கணும், தைரியம் இருக்கணும், திமிரு இருக்கக்கூடாது. வெளியில தைரியத்தை காட்டுங்க, கோழையே கிடையாது, நீங்க வெற்றி பெறக்கூடியவர்கள். இதுதான் உங்கள் பயணம். இந்த வழியில் உங்க பயணத்தை மேற்கொண்டால் உங்கள் வாழ்க்கை வெற்றியாகும். கண்டிப்பா விஐபி அந்தஸ்து கிடைக்கும். ஆனா தயவு செய்து இந்த மீனராசிக்காரர்கள் உங்களுடைய சந்தர்ப்பங்களையும் உங்களுடைய பதவிகளையும் உங்களுடைய தகுதிகளையும் தக்க வைத்துக் கொள்ளுங்கள். நாளை என்பது நிச்சயமற்றது அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்குங்க. இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷன் தக்க வச்சுக்கணும், இதிலிருந்து உயர்த்தணுமே தவிர கீழே போகக்கூடாது. இனிமேல் என்னை எவனும் ஆட்ட முடியாதுடா, அசைக்க முடியாதுடா அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா மீனராசி அது உங்களுக்கு செட் ஆகாது. ஏன்னா உங்களுக்கு புதன் நீசம் பெற்றிருக்கக்கூடிய இடமாக இருக்கிறதுனால அந்த புதன் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். அதனாலதான் மீனராசியில பிறந்தவங்க நாளைய எதிர்காலத்தை இன்றைய எதிர்காலத்துல கணக்கிடணும். இன்னைக்கு உங்களுக்கு ஒரு ரூபா கிடைச்சிருக்குன்னா அது நாளைக்கு உள்ள செலவுங்கிறத முடிவு பண்ணிக்கணும். இன்னைக்கே எல்லாத்தையும் செலவு பண்ணிட்டீங்கன்னா நாளைக்கு ஒண்ணுமே கிடைக்காது. இல்ல நாளைக்கு வரும், என்ன எவனும் அடைக்க முடியாது, நான் வந்து நாளைக்கு ஒரு ரூபா நினைக்காதீங்க, வராது. அப்புறமா நீங்க திரும்பி உணரணும், சரி சரி நான் இனிமே அப்படிலாம் நினைக்க மாட்டேன், நான் இனிமே நான் கிடைக்கிறத ஓகே நான் ஏத்துக்கிறேன்னு சொல்லுங்க, மறுநாள் கிடைச்சிரும். ரொம்ப சிம்பிள். நான் அதுக்குதான் நான் சொன்னேன், திமிர் வேணாம், ஆனா வைராக்கியம் வேணும், தைரியம் வேணும். இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க மீனராசிக்காரர்களே, உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படும். இந்த மீனராசியை பொறுத்த வரைக்கும் 100% பெருமாள் வழிபாடு நிறைய பண்ணுங்க, மால் மருகன் வழிபாடு நிறைய பண்ணுங்க. முருகனும் பெருமாளையும் நீங்க புடிச்சுக்கிங்க, உங்க ஆசை நிறைவேறும். உங்களை சௌக்கியமா வச்சுப்பார், ஆனந்தமா வச்சுப்பார்.
ரொம்ப ஆனந்தமா பெருமான் உங்களை வச்சுப்பார், ரொம்ப அழகாக வச்சுப்பார். நீங்க ஆசைப்படுற வைரம் வைடூரியம் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சிறப்பு யோகம் கிடைக்கும், பரம சந்தோஷம் கிடைக்கும். என் அன்பான மீனராசி நேயர்களே, எந்த குறையும் இந்த பிறப்பில் உங்களுக்கு வராது. இந்த மாதிரி பயணத்தை நீங்க மேற்கொள்ளுங்க. உங்களுக்கு நீங்க எஜமானர்கள். தயவு செய்து நீங்க உங்களுக்கு புத்திசாலித்தனமாக நீங்க செயல்படும் போது தோல்விகள் வராது. கடவுள் உங்களுக்கு அருள் புரிவார். உங்க வாழ்க்கை பிரகாசமா இருக்கும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு நாங்களும் எங்களுக்கு நீங்களும் என்றும் துணையாக நிற்போம். ஒரே விஷயம், உங்களுடைய வளர்ச்சி எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஆன்மீகம், ஜோதிடம் சம்பந்தப்பட்ட தகவல்களை நான் அவ்வப்பொழுது உங்களுக்கு தந்து கொண்டே இருக்கிறேன். உங்களுக்காக இப்போ நாங்கள் இன்ஸ்டாகிராமில் ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி வாட்ஸ்அப் சேனல் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த ரெண்டோடைய லிங்கையும் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் பார்க்கலாம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நாங்கள் தினசரி உங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். உங்களுடைய லைஃபுக்கு என்ன தேவை, இன்னைக்கு நாளைக்கு அமாவாசையில் என்ன பண்ணணும், பிரதோஷம் என்ன பண்ணணும், உங்களுக்கு எப்படி நாளை நாள் எப்படி கொண்டு போகணும், எந்த கோவிலுக்கு போனால் என்ன லாபம், நம்மளுடைய கடன் தீர என்ன செய்யணும், உங்களுடைய எல்லா சந்தேகங்களுக்கும் நிறைய பதில்களை, எங்களுக்கு தெரிந்த பதில்களை உங்களுக்கு சொல்ல நாங்கள் காத்திருக்கிறோம். அதனால இன்ஸ்டா பேஜ் நீங்கள் ப்ளஸ் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நாங்கள் நிழலாக இருப்போம். நிச்சயமாக நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள்.